மாப்பிள்ளைகளுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நிறைய வீடுகளில் அதிகமாக இருக்கும் இல்லையா? நம்ம அந்த வீட்டில் பிறந்திருப்போம், ஆனால் அவங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து உங்களுக்கு கடுப்பேத்திருக்கா?
ஆமாம் சார், அவங்கள தான் வந்து ஸ்பெஷலாக கவனிப்பாங்க சார். அது சாப்பாடாகட்டும், ட்ரெஸ் ஆகட்டும், எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்வாங்க. நம்ம என்னதான் இத்தனை வருஷம் அந்த வீட்டில் வளர்ந்து இருந்தாலும் நம்மளை விட அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட்.
எந்த விஷயம்லாம் உங்களுக்கு கடுப்பாச்சு?
சாப்பாடு, அந்த கவனிப்பு, அவ வந்து பலகாரம் வைக்கிறது, அந்த ஃபுட்டெல்லாம் பரிமாறுறது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான். நம்ம வந்து நெக்ஸ்ட் நம்மளே வந்து அவங்க சொல்கிற மாதிரி எடுத்து சாப்பிட போனாலும் அவருக்கு கொடு, அவருக்கு ஃபஸ்ட்டு வை அப்படின்ற மாதிரி தான் சார். அதுதான் ஒரு சின்ன கடுப்பாச்சு. நம்ம வந்து செகண்டரியாக தான் பார்க்குறாங்க.
ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி நான் ஓவராக இமேஜினேஷன் பண்ணியிருந்தேன்.
ம்
இந்த கவுண்டர் மணி காமெடியில் வரும் பார்த்தீங்களா, மாப்பிள்ளை வந்து மோதிரம் போட்டால் தான் என்ன வச்சுப்பார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நான் பில்டப்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த அளவுக்கு பண்ணணும் அப்படின்ட்டு.
ம்
எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா போதும், என்ன சொல்லுவார், இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போய் எடுத்துகிட்டு வா, அங்கே என்ன பண்ணுற இவ்வளோ நேரம், தண்ணி சீக்கிரமாக எடுத்துகிட்டு வா, அம்மா இது என்ன இப்படி இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நமக்கு நம்ம அம்மா வீட்டில் வந்து நமக்கு நம்ம இலையில ஒன்றுமே இருக்காது சார். அவங்க இலையில தான் எல்லாமே இருக்கும்.
ஆ.
நாம் போயிட்டு அவர்கிட்ட தான் கேட்கணும், கொஞ்சோண்டு எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து அத்தை இருக்கும்போது அம்மா இருக்கும் போதெல்லாம் வந்து அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வா, இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பில்டப் பண்ணுவார்.